மஞ்சள் அடிக்கிறது, புழு பூச்சி தொந்தரவு அறவே அரெஸ்ட் ஆகி அதுலேருந்து நல்லா மகசூல் எடுத்தேன். அதுக்கப்புறம் மிளகாய் சாகுபடியில் அதை நான் பயன்படுத்தினேன். மிளகாய் சாகுபடியில் பயன்படுத்தும் போது அடி உரமாக பயன்படுத்தினேன். போஸ்டா குரோமேஜிக்கை அடி உரமாக பயன்படுத்தி ரிசல்ட்டு சூப்பரான ரிசல்ட் எடுத்தேன். நல்ல காய் கலர்ஸ் மற்றும் விதை கூட்டமைப்பு ஈல்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ அருண்ஜோதி சார் சொன்ன மாதிரி மும்மடங்கு விளைச்சல் அதிகமாக இருந்தது. அதை நான் உணர்ந்தேன். சூப்பரான ரிசல்ட் ஒன்று கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் மறிக்கொழுந்துக்கு நான் ரிசல்ட் எடுத்திருக்கிறேன். அதில் அதுவும் நல்லா இருந்தது. சின்ன வெங்காயத்தில் போஸ்டா குரோமேஜிக்.
சார், நீங்க எந்த ஊர்ல இருந்துன்னு சொல்லுங்க, எந்த ஊர்ல எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்க.
சார், என்னோட பேர் வந்து ஈஸ்வரன், எக்ஸ்ஆர்மி, தேனி மாவட்டம் சங்கராபுரம் கிராமத்திலேருந்து பேசுகிறேன் நான். இப்போ பச்சை மிளகாய் சாகுபடிக்கும் பயன்படுத்தி அதோடைய முழு ரிசல்ட்டை நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்துக்கு பயன்படுத்தினேன். சின்ன வெங்காயத்துக்கு பயன்படுத்தும் போது அடி உரமாக பயன்படுத்தி அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயிங்கும் பயன்படுத்தினேன். அதில் காய்
அதாவது நீங்க சின்ன வெங்காயத்துக்கு என்ன போட்டீங்க, எப்படி போட்டீங்கன்னு சொல்லுங்க. பச்சை மிளகாய்க்கு என்ன போட்டீங்க, எப்படி போட்டீங்கன்னு சொல்லுங்க. வாழைக்கு என்ன போட்டீங்க, எப்படி போட்டீங்க அதுன்னு சொல்லுங்க.
அதாவது வந்து அவரை சாகுபடிக்கு வந்து வெறும் ஸ்ப்ரேயிங் மட்டும் பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணும்போது அவரையில் மஞ்சக்காய் விழுகிறது, அந்த பூச்சிகள் தாக்குதல் எல்லாமே குறைந்து வரத்து அதிகமாக இருக்கவும் நம்ம வந்து பச்சை மிளகாய் சாகுபடிக்கு வந்து அடி உரமாக போஸ்டா குரோமேஜிக் கொடுத்தோம். ஒரு ஏக்கருக்கு 4 போஸ்டா 2 குரோமேஜிக் விதத்தில் கலந்து நம்ம தோட்டத்து மண் எடுத்து ஒரு 150 கிலோ எடுத்து அது கூட கலந்து அதை விசிறி விட்டு அப்படியே அந்த நாற்றை நடவு செய்து நம்ம ரிசல்ட் எடுத்தோம். சூப்பரான ரிசல்ட் வந்துச்சு. நல்ல காய் கலர் இருந்தது. பழுத்ததுக்கு அப்புறமே வந்து அது பழமானதுக்கு அப்புறமும் நல்ல கலர் இருந்தது. நம்பர் 1 குவாலிட்டியில் போனது. ஈல்டு வந்து மும்மடங்கு, அதாவது இந்த கெமிக்கல் உரத்தை யூஸ் பண்ணுறதை விட மும்மடங்கு வந்து அதிகமான மகசூலை நான் உணர்ந்தேன். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வெங்காயத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3 ஏக்கருக்கு நம்ம பயன்படுத்தினோம். வெங்காயத்துக்கு உழவு முடிச்சு கடைசி உழவு முடிஞ்சதுக்கு அப்புறம் போஸ்டா அண்ட் குரோமேஜிக்கை நம்ம 4:2 என்ற விதத்தில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மண்புழு உரத்து கூட ஒரு 1 to 3 மூடை, அதாவது வந்து 150 கிலோ மண்புழு உரத்தை எடுத்து அதுக்குள்ள கேடு பண்ணி அதை செதறி அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்துக்கு வந்து நடவு செய்தோம். நடவு செஞ்சு ஈல்டு எடுக்கும்போது வெங்காயம் வந்து நல்லா சூப்பரான ஒரு கலர் இருந்தது. அது இல்லாமல் காய் நல்லா பிரிஞ்சு இருந்தது. காய் அந்த மகசூலையும் பார்க்கும்போது 3 மடங்கு எச்சாது தான் இருந்தது. 3 × 3, அதாவது வந்து மும்மடங்கு மகசூல் அதிகமாக இருக்குதை நான் உணர்ந்தேன். சூப்பரான ரிசல்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் பயன்படுத்தினது கொத்தமல்லி தழைக்கு பயன்படுத்திருக்கிறேன். கொத்தமல்லி தழையும் ஒரு ஏக்கருக்கு 4 போஸ்டா 2 குரோமேஜிக் என்ற விதத்தில் நிலத்தை தயார் செஞ்சு கடைசி உழவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதில் சிதறி விட்டு அதுக்கப்புறம் நடவு செஞ்சு சூப்பரான ஒரு டன்னேஜை வந்து எடுத்திருக்கிறேன் நான். ஒரு ஏக்கருக்கே வந்து 1 to 5,000 kilo டன்னுடைய மகசூலை எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் இப்போ வாழை சாகுபடியில் எக்ஸலண்டான ரிசல்ட் எடுத்திருக்கேன் நான். சுமார் இப்போ ஒரு 18 ஏக்கரில் G9 பச்சை வாழை கிராப்பு போட்டு நடவு செஞ்சுருக்கேன். நடவு செய்வதற்கு முன்னாடி கிராப்பை வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்லுவேன். நான் ஒரு ஏக்கரில் வந்து 4 போஸ்டா 2 குரோமேஜிக் என்ற விதத்தில் நான் வந்து எருவு கூடையோ 150 கிலோ, அதாவது வந்து 1 to 150 kilo bag ஏதாவது ஒரு சாக்கு ஏதாச்சும் ஒன்று இருந்தால் அதில் எடுத்து கலந்து ஆட் பண்ணி அந்த கடைசி உழவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அள்ளி செதறி விட்டு அப்படியே நம்ம கண்டு நடவு செய்கிறோம். கண்டு நடவு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கண்டு நடவு செய்யும் போது விதை நேர்த்தியும் செய்யலாம். விதை நேர்த்தி செய்யும் போது சார் அருண்ஜோதி சார் சொன்ன மாதிரி எம்ஐ ப்ரௌடு குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே அந்த விதத்தில் லீடர்ஸ் சொல்கிற அந்த விதத்தில் கலந்து அந்த கண்டு வந்து கண்டு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் கண்டு வந்து 2 டைப்பாக இருக்கும். ஒன்று பாக்ஸ் கண்டு, இன்னொன்று கிழங்கு அப்படிம்பாங்க. அந்த கிழங்குக்கு விதை நேர்த்தி செய்வது தனி, இந்த பாக்ஸ் கண்டுக்கு செய்வது தனி. பாக்கி எல்லாமே ஒரே கிராப்பு ஒரே மாதிரி தான் வரும். இந்த பாக்ஸ் கண்டுக்கு வந்து பாக்ஸ் கண்டை இறக்கி வச்சுட்டு நம்ம ஸ்ப்ரேயர் மூலயமா MI proud Grow Magic MI spray, MI proud 2 ml 1 litre தண்ணிக்கு, குரோமேஜிக் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம், எம்ஐ ஸ்ப்ரே 0.5 ml இந்த விதத்தில் கலந்து ஒரு லேசான ஒரு ஸ்ப்ரே பண்ணி அந்த கண்டை வந்து நம்ம நடவு செய்கிறோம். நடவு செய்கிற விதம் வந்து ஒரு கண்டுக்கு மற்றொரு கண்டு இடைவெளி சுமார் 5.5 அடி டு 6 அடி இடைவெளி விட்டு நடவு செய்கிறோம். நடவு செய்யும் போது நம்ம போஸ்டா குரோமேஜிக்கை ஒரு 5 to 8 gram போட்டு அந்த குழியில கண்டை வைக்க போகிறோம். கண்டை வச்சுட்டு நடவு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் 1 to 20 நாள் கழித்து நம்ம ப்ரௌட் குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே கொஞ்சம் ஸ்ப்ரே கொடுக்குறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு 1 to 20 நாளில் தான் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதுவாசி 1 to 20 நாளில் MI proud MI Grow Magic MI spray நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இரண்டாவது மாதம் கண்டு வைக்கும் இதை போடும்போது அடி உரமாக நம்ம வந்து ரெண்டாவது மாதத்தில் அடி உரம் கொஞ்சம் கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்போது போஸ்டா குரோமேஜிக் ஆட் பண்ணி டிஏபி ஒரு மூடை எடுத்துக்கலாம். மிச்சம் 2 மூடை வந்து தோட்டத்து மண்ணையோ அல்லது எருவையோ கலந்து நம்ம ஒரு கண்டுக்கு தூரில் வைக்கலாம். தூரில் வைக்கும்போது 5 to 8 gram வந்து அதில் வச்சு அப்படியே தண்ணி விடலாம். அதுக்கடுத்து மூன்றாவது மாதம் வந்து கண்டு வந்து ஓரளவு வளர்ச்சி அடைந்ததாக இருக்கும். மூன்றாவது மாதத்தில் ஒரு களை வெட்டிய பிறகு மறுபடியும் போஸ்டா குரோமேஜிக் 4 to 2 4 போஸ்டா 2 குரோமேஜிக் என்ற விதத்தில் வந்து டிஏபியினுடையோ டிஏபி ஒரு மூடையை எடுத்து 2-3 மண்புழு உரமோ ஏதாவது கலந்து அதுடன் கண்டுக்கு ஒரு 10 to 20 gram கொடுக்கலாம். மூணாவது மாதத்துல கொடுத்தோம்னா இந்த 1 to 3வது மாதத்துல நோய் தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும். போஸ்டா குரோமேஜிக் வந்து இந்த அடி உரமாக மாதம் மாதம் நம்ம குரோமேஜிக்கும் போஸ்டாவும் கொடுக்கும்போது அடி உரம் கொடுக்கும்போது அந்த நோய் தாக்குதல் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் நாலாவது மாசத்துல வந்து 4 to 5 மாதம் வாழை வந்து மண்ணணைக்கும் மாதமாக சொல்வார்கள். அந்த மண்ணணைக்கும் மாதத்துல வந்து நம்ம வந்து நம்ம போஸ்டா குரோமேஜிக்கை வந்து ஒரு ஏக்கருக்கு 4 போஸ்டா 2 குரோமேஜிக் இதில் எடுத்து அது கூட டிஏபி கொஞ்சம், சூப்பர் பாஸ்பேட் கொஞ்சம், பொட்டாஸ் கொஞ்சம் சேர்த்து தூரில் ஒரு 100 to 150 gram போட்டு மண்ணெண்ணெய்த்து விட்டு நம்ம அடுத்து தண்ணியை ஓட்டினோம்னா இந்த வளர்ச்சியை வந்து வேற லெவலில் இருக்கும். இப்போ போஸ்டா குரோமேஜிக்கு நம்ம கொடுக்காம கெமிக்கல் உரம் கொடுக்குறதா இருந்தால் 1 to 10 bag, அதாவது வந்து 10 மூடையை நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்கும். நம்ம போஸ்டா குரோமேஜிக்கு கொடுக்கும்போது அது வந்து அந்த கெமிக்கல் உரம் அவ்வளவு நமக்கு தேவைப்படாது. ஒரு மூடை 2 மூடை தான் தேவைப்படும். அது வாசி அதை கலந்து நம்ம கண்டுக்கு ஒரு 100 கிராம் டு 150 கிராம் போட்டு மண்ணெண்ணெய்த்து தண்ணீர் விடலாம். அதுக்கப்புறம் 5 to 6வது மாசத்தில் குலை 6வது மாசத்தில் நோய் தாக்குதல் ஏதாவது இருந்தால், காஞ்சாரி நோய் மற்றும் இலைவாடல் நோய் இருந்தால் நம்ம ப்ரோடக்டில் வர்ற எம்ஐ ப்ரோடு குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே பயன்படுத்தலாம். பயன்படுத்தினால் காஞ்சாரி நோய் கண்ட்ரோல் ஆகுது. இதை நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் 6வது மாதத்துலேருந்து 7வது மாதம் வந்து வாழை குலை தள்ளுற ஸ்டேஜ். ஒரு இரு குலைகள் தள்ளின பிறகு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்டில் வர்ற ஒளிவை வந்து பயன்படுத்தலாம். ஒளிவு பயன்படுத்துகிற விதம் வந்து லீடர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது பிரகாரம் நம்ம வந்து ஒளிவு ஃப்ரை பண்ணோம்னா நல்ல ஈல்டு எடுக்கலாம். நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 18 ஏக்கரில் பச்சை வாழை போட்டு இப்போ எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு வெட்டிட்டு இருக்கேன் நான். காய் நல்ல லென்த் இருக்குது, கலர் இருக்குது. இன்றைக்கும் காய் கட்டிகிட்டு இருக்காங்க, காய் வெட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் சூப்பரான ரிசல்ட் எடுத்திருக்கிறேன். இன்னும் நம்ம வந்து ரிசல்ட் எடுப்போம். நம்ம Indiagro ப்ராடக்ட்டு பயன்படுத்தி அதிகமான மகசூல் எடுத்திருக்கிறோம். ஆச்சரியமான மகசூல் தான் இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது ரிசல்ட்டு. அதே மாதிரி செலவும் கம்மியாக தான் வருது. ஒரு வாழையில வந்து 50 to 60 ரூபா தான் செலவு வருது. இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணோம்னா 100 ரூபா வரும். இதில் வந்து 50 to 60 ரூபாயிலே வந்து நல்ல மகசூல் எடுத்திருக்கிறேன். ஒரு தார் வந்து 20 கிலோவில் இருக்குது கெமிக்கல் யூஸ் பண்ணால். நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் 20 to 25 kilo, 5 kilo extra இருக்குது. இப்போ 10,000 வாழைக்கு வந்து 5 கிலோ பர் கேஜி பர் வாழைக்கு வந்து 5 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா ஏகப்பட்ட அதில் வரத்து இருக்குது, காய் வரத்து. இப்போ அருண்ஜோதி சார் சொன்ன மாதிரி மகசூல் வந்து மும்மடங்கா நான் எடுத்து நான் மெசூஸ் ஆயிருக்கேன். சூப்பரான எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து இதை பயன்படுத்திகிட்டே இருப்போம். இன்னும் ஒரு சார்
ஈசன் சார், உங்களுடைய யாருக்காவது சந்தேகம் ஏதாவது இருக்குன்னா உங்க நம்பர் கொடுக்க முடியுமா? ஏதாவது சந்தேகத்தை கிளியர் பண்ணுவதற்கு?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார் கொடுங்க சார், கிளியர் பண்ணலாம் sir.
அவளை நீங்க நம்பர் அனௌன்ஸ் சொல்லிக்கிங்க. தேவையானவங்க எடுக்கட்டும், தேவையான மட்டும் கூப்பிடுங்க.
Okay
நீங்க நம்பர் சொல்லிடுங்க sir.
okay sir, okay sir. இப்போ நான் வந்து என் நம்பரை கொடுக்க போகிறேன். சார் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த கிராப்புக்கு வேணாலும் எந்த டவுட் இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். என் நம்பரை எழுதிக்கோங்க. 6385385175. மறுபடியும் சொல்கிறேன், 6385385176.
6385.
அதெல்லாம்.
சொல்லுங்க சார். 6385.